அஜித் ரசிகர்களுக்கு ஒரு குட் நியூஸ். அதாவது அஜித்தோட விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லரும் ஒரு பாடலும் வெளியாக இருக்கிறது. அது கூடிய சீக்கிரம் வெளியாக பண்ணி அறிவிப்பு வந்திருக்கிறது. நிச்சயமாக விடாமுயற்சி படம் வந்து பொங்கலுக்கு இறங்க போறது உறுதியாகி, அதனால ரசிகர்கள் வந்து ஒரு குட் நியூஸோட இருக்க இந்த குட் நியூஸ் உங்களுக்கு எப்பவும் சூப்பராக ஒரு சமயத்தை கொடுக்கும். இந்த படம் விடாமுயற்சி படம் நிச்சயமாக பெரிய ஒரு வசூல் சாதனை படைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த படம் வந்து ரொம்ப விசித்திரமான ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கிறது. ஒரு விறுவிறுப்பான ஒரு ஹாலிவுட் ஸ்டைல்ல இந்த படம் எப்படி இருக்கும். இந்த படத்தோட TRAILER வெளியா இருக்கிறதுனால அஜித் ரசிகர்கள் வந்து ரொம்ப குஷியா இருப்பீங்க. உங்களுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. அதனால எந்த வித தயக்கம் இல்லாம இந்த படத்தோட இந்த படம் வந்து ரொம்ப முயற்சியோட தான் வந்துருச்சு. விடா விடாமுயற்சி என்ற ஒரு அந்தஸ்துல தான் படம் ரிலீஸ் ஆக போகிறது. இந்த படத்தோட விடாமுயற்சி படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான தருணத்தை கொடுக்குது. ஏன்னா இந்த படம் வந்து ரெண்டு மூணு வருஷமாக ஒரு பெண்டிங்லேயே கிடந்து வந்த படம். இது இந்த படம் வந்து ரொம்ப பெண்டிங் ஆயிருக்கு. அதனால இந்த படத்தை வந்து மிக விரைவாக இதை கொடுக்கப்படுகிறது. இன்னும் இந்த படத்தோட TRAILER வெளியாக இருக்கிறது. அதனால குட் நியூஸோட இருந்து கண்டிப்பா வெளியாக என்பது உறுதியாக. அனைவருக்கும் மீண்டும் மறக்காம வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது என்ற இந்தியாவின் வரலாறு.